வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி நான் அனுப்பும் வீடியோக்களை தினந்தோறும் கண்டு கேட்டு பயன்பெறுங்கள். தற்போது எண்கணித வரிசையில் எந்த மாதம் எந்த வருடமாக இருந்தால் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் பற்றி, இயேசு கிறிஸ்து பிறந்த அதே இருபத்தைந்தாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் ஆன்மீகவாதிகள் அல்லது நாஸ்திகர்கள். ஒன்று கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாஸ்திகர்களாக இருப்பார்கள், அல்லது கடவுளே எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஆஸ்திகர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு இன்ட்யூஷன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் உள்ளுணர்வு இருக்கும். அதை வைத்து இவர்கள் எல்லாம் செய்ய முடியும். இவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியும். எதையும் யூகித்து கண்டுபிடித்து ஆராய்ச்சி செய்து சொல்லிவிடுவார்கள். இவர்கள் ஆன்மீகத்தில் வெற்றி நிச்சயம் அடைவார்கள். இவர்கள் யாரையும் ஃபாலோ செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு தனியே பாணி வைத்திருப்பார்கள். ஆனால் இவர்களை பார்த்து எல்லோரும் காப்பி அடிப்பார்கள். இவர்களுக்கு கண்படுவது அடிக்கடி நடக்கும். இவர்களிடம் ஒரு பொலைட் மேக்னட்டிசம் என்று சொல்லக்கூடிய எதுவும் தகுதி அல்லாத இல்லாதது போல் இருக்கும். முகமும் சுமாராக இருக்கும், உருவமும் சுமாராக இருக்கும். இருந்தாலும் கூட இவரிடம் ஒரு கவர்ச்சி இருக்கும். இவருடைய பேச்சு, நடை, உடை, பாவனைகளில் ஒரு ஸ்டைல் இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்து வித்தியாசமான உருவத்துடன் இருந்தால் கூட விஜயகாந்த் அவர்கள் யாரும் எட்ட முடியாத எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அடைந்ததை காணலாம். வாஜ்பாய் அவர்கள் பிஎம் ஆன விஷயத்தையும் அறிந்து கொள்ளலாம். இந்த இருபத்தஞ்சாம் தேதி பிறந்த இயேசு கிறிஸ்து ஒரு புதிய மதத்தையே, கிறிஸ்துவ மதத்தையே ஸ்தாபித்தார் என்பதையும் நினைவு கொள்ள வேண்டும். ஸோ இவர்கள் ஒரு புதுமையான விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஆரம்பிக்கும் புது விஷயங்கள் நிரந்தரமாக நிற்கும். இவர்கள் ஒரு விசித்திரமானவர்கள். எம் கே காந்தி என்று கையெழுத்து போட்ட மகாத்மா காந்தி, அவருடைய பெயர் எண் இருபத்தி ஐந்து. யாரும் செய்ய முடியாதபடி நூதனமான வழியில் அகிம்சையில் கத்தியின்றி ரத்தமின்றி துப்பாக்கி ஏந்தாமல் சுதந்திரம் வாங்கினார். இப்படி விசித்திரமான பாதையில் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் முன்னேறுவார்கள். இவர்களுக்கு ஆன்மீக வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஆனால் இவர்கள் பொருள் குவிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. பணம் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் கூட பொது வாழ்வில் ஈடுபடும் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் மாபெரும் வெற்றி அடைகிறார்கள். ஆன்மீக பாதையில் செல்பவர்களும் மாபெரும் வெற்றி அடைகிறார்கள். வெறும் பணம் மட்டுமே குறி என்று எண்ணாமல் ஆன்மீகத்தையும் அரசாங்கத்தையும் அரசியலையும் பொதுநல சேவையும் இவர்கள் முன்மா முன்மாதிரியாக வைத்து கொண்டால் மாபெரும் வெற்றிகளையும் பேர்களையும் இழக்கலாம். இவர்கள் எல்லோரும் வணங்குவார்கள். வணங்க தகுந்த மனிதர்களாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு மரியாதையை ரெடிமேடாகவே கிடைக்கும். அதை உபயோகப்படுத்தி கொண்டு நல்வழிப்படுத்தினால் ஒரு வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.